வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறைச்சாலை பேருந்து மீது கிளைமோர் தாக்குதல் நடத்த திட்டம், வெளியான அதிர்ச்சி தகவல். பாதாள உலக கும்பல்களின் கைதினால் கலக்கமடைந்துள்ள அரசியல்வாதிகள், மஹிந்த ஜெயசிங்க தகவல். ராஜபக்சேக்களின் அரசியல் செல்லாது, இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியின் காற்று வீசுவதாக சமந்த தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் இல்லங்கள் குறித்து வெளியான தகவல், அரசு எடுத்துள்ள நடவடிக்கை. நெடுந்தீவில் வாள்வெட்டு, காவல்துறையினர் மீதும் தாக்குதல். பிரித்தானியா சென்ற ட்ரம்ப் விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தமை தொடர்பிலான தகவல் வெளியாகியுள்ளது.
பாதாள உலக தலைவர் ஹரக்கட்டாவை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்தி கொல்ல திட்டமிட்டிருந்ததாக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹெகல் பத்ரபத்மி, கொமாண்டோ சாலிந்த உள்ளிட்ட பாதாள உலக கும்பலே இந்த திட்டத்தை தீட்டியிருந்ததாக கூறப்படுகின்றது. பாதாள உலக கும்பலுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ராணுவ லெப்டினன்ட் கேர்னலிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இது தெரியவந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய லெப்டினன்ட் கேர்னலிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்த கொமாண்டோ சாலிந்த 2 கிளைமோர் குண்டுகளை கேட்டு வற்புறுத்தியதாக கூறியுள்ளார். இதனால் சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னல் 2 கிளைமோர் குண்டுகளை கொமாண்டோ சாலிந்தவிடம் கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்தால் அடுத்த தாக்குதல் திட்டமாக கெகல்பத்ர பத்மி மற்றும் கமாண்டோ சாலிந்த இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராக இருந்ததாக கூறப்படுகின்றது. கரக்கட்டாவை ஏற்றிச் சென்ற சிறைச்சாலை பேருந்து புதுக்கடை நீதிமன்றத்தை நெருங்கும் போது நீதிமன்றத்துக்கு அருகிலுள்ள சாலையில் ஒரு மோட்டார் சைக்கிளில் கிளைமோர் குண்டை மறைத்து ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வெடிக்க வைப்பதே பாதாள உலக கும்பலின் திட்டமாக இருந்ததாக தெரிவிக்கின்றனர். எனினும் குறித்த பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டதால் ஒரு பெரிய பேரழிவு தவிர்க்கப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பாதாள குழுக்களின் பிரதான உறுப்பினர்கள் கைது செய்யப்படுகின்ற நிலையில் அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தற்போது கலக்கமடைந்துள்ளனர்கள் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய 80 அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை மாகுந்துர மதுஷ் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு வழங்கியதாகவும் ஆனால் எவ்வித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் மாகுந்துர மதுஷ் கொல்லப்பட்ட பின்னர் பல விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டதாக கூறினார். கொலை செய்யப்பட்ட மாகந்துர மதுஷுக்கு நேர்ந்த கதி கெகல்பத்ரி பத்மேவுக்கு நேராது என்பதை உறுதியாக குறிப்பிட முடியும் என தெரிவித்தார். விசாரணைகளில் வெளியாகும் பல விடயங்களை கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த 10 ஆண்டுகளில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளின் மொத்த மதிப்பு வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் அறிவிக்கப்பட்ட சொத்துக்களுக்கு அருகில் கூட வரவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளரும் அரசியல் குழு உறுப்பினருமான ஹீத்நாத் ஹாசிலிங்கம் கூறியுள்ளார்.
இலங்கையில் ராஜபக்ஷக்கள் தற்போதைய அரசாங்கத்தின் அரசியல் பழிவாங்கலுக்கு இலக்காக இருந்தனர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளரும் அரசியல் குழு உறுப்பினருமான கேத்நாத் காசிலிங்கம் கூறியுள்ளார். அவர்கள் வெளிநாடுகளில் செல்வம் மற்றும் சொத்துக்களை வைத்திருப்பதாக மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன என்றும் காசிலிங்கம் கூறினார். இதுபோன்ற வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டமை அல்லது ஒத்திவைக்கப்பட்டமை இக்குற்றச்சாட்டுக்களை அரசியல் சூழ்ச்சி என்பதை விட சற்று அதிகமாகவே காட்டுகின்றது என்றார். பொதுமக்களின் கோபம் ராஜபக்ஷக்களுக்கு எதிராக நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகளின் மூலம் தந்திரமாக தவறாக வழிநடத்தப்படுகின்றது என்று அவர் கூறினார். அத்துடன் உண்மையான வீரர்கள் திரைக்கு பின்னால் செயற்படுகின்றார்கள் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளரும் அரசியல் குழு உறுப்பினருமான கேத்நாத் காசிலிங்கம் கூறியுள்ளார்.
இலங்கையில் ராஜபக்சர்களின் அரசியல் இனி செல்லுபடியாகாது என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஏனெனில் மக்கள் அரசியலின் உண்மையான தன்மையை அங்கீகரித்துவிட்டனர் என ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
எந்தவொரு அரசியல் கட்சியின் பயணம் மக்களின் ஆணையினை பொறுத்தே அமையும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் இப்போதும் அரசியலின் யதார்த்தத்தை தெளிவாக புரிந்து கொள்கின்றார்கள் என்றும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு எதிர்காலம் இல்லை என்றும் அவர் மேலும் கூறினார். ஐஸ் போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களுடனான தொடர்பையும் மக்கள் அடையாளம் காணத் தொடங்கியுள்ளனர் என அவர் தெரிவித்தார். அண்மையில் இடம்பெற்ற சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் காற்று ஏற்கனவே இலங்கையில் வீசுவதாகவும் இன்னொரு கட்சியின் காற்று வீசுவதற்கு இடமில்லை என்றும் தெரிவித்தார். இந்த நாட்டில் எந்த ஊழல் அரசியலும் வேரூன்ற அனுமதிக்க மாட்டோம் என கூறிய அவர் ஊழல் அரசியலின் கருவை அகற்றிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அரசு சொத்துக்கள் முழுமையாக பெறப்பட்டதன் பின்னர் அவற்றை பொருளாதார ரீதியில் பயனுள்ளதாக பயன்படுத்துவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் உள்ளிட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் புதிய சட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த தொடங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சில முன்னாள் ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகும் பல தசாப்தங்களாக அரச இல்லங்களில் வசித்து வந்ததாகவும் சிலரின் குடும்பங்கள் தலைமுறை தோறும் அங்கு வாழ்ந்த சம்பவங்களும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதிக்கும் பதவிக்காலம் முடிந்த பின் பொருந்தும் என்றும் மக்கள் விருப்பத்துக்கு இணங்க அரசாங்கம் இந்த மாற்றத்தை செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். குறித்த இல்லங்கள் முழுமையாக ஒப்படைக்கப்பட்ட பின்னர் அவற்றின் சந்தை பெறுமதியை மதிப்பீடு செய்து பொருளாதார ரீதியாக உற்பத்தி நோக்கங்களுக்கு பயன்படுத்தும் திட்டத்தை அரசாங்கம் பரிசீலிப்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
இலங்கை தொடர்பான ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கண்காணிப்பு தொடரும் அதேவேளை பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினூடாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்ட ஆணையை குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்களுக்கு காலநீடிப்பு செய்வதற்கு ஆதரவளிக்குமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு மற்றும் கண்காணிப்பு நாடுகளிடம் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளன. இது குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், மனித உரிமைகள் மற்றும் அபிவிருத்திக்கான சர்வதேச பேரவை ஆகிய சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் இணைந்து ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு மற்றும் கண்காணிப்பு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளன.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கையில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறலை மேம்படுத்துவதற்கான புதிய பிரேரணையொன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினூடாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும் ஆணையை குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்களுக்கு நீடிக்கக்கூடிய வகையில் வலுவானது ஒரு பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு ஆதரவளிக்குமாறு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் கடப்பாடு வரவேற்கத்தக்கது என்றும், எனினும் அத்தகைய கட்டமைப்பொன்றை ஸ்தாபித்து அதனை முழுமையாக இயங்கச் செய்வதற்கு மாதங்களோ அல்லது வருடங்களோ செல்லலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. அத்தோடு சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் ஸ்தாபிக்கப்படும் என கூறுவது மாத்திரம் போதுமானது அன்று.
மாறாக அது குறித்து நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கும் அவசியமான மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அந்த அமைப்புகள் வலியுறுத்துகின்றன. இதுவரையில் குறைந்தபட்சம் சுமார் 10 வெவ்வேறு ஆணைக்குழுக்கள் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னரும் போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் உறுதிப்படுத்தப்படவில்லை. குற்றவாளிகளை பாதுகாக்கும் உள்ளக பொறிமுறைகள் மீது பாதிக்கப்பட்ட தரப்பினரும் அவர்களது குடும்பத்தினரும் இழப்புகளுக்கு முகம் கொடுத்த சமூகத்தினரும் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். இவ்வாறானதொரு பின்னணியில் அரசாங்கத்தின் ஒடுக்குமுறை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்துடன் தொடர்புகளை பேணி வந்திருக்கிறார்கள். இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினூடாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு வழங்கப்பட்ட ஆணையை குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்வதற்கு ஆதரவளிக்குமாறு வலியுறுத்தியுள்ளன.
நெடுந்தீவு மதுபான சாலையில் இடம்பெற்ற வாள்வெட்டில் இருவர் காயமடைந்துள்ளனர். இதன்போது காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
நெடுந்தீவு தனியார் விருந்தக மதுபான சாலையில் நேற்று இரவு 7 மணியளவில் 2 இளைஞர் குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் இளைஞர் இருவர் வாள்வெட்டில் காயமடைந்துள்ளனர். குறித்த மதுபான சாலைக்குள் புகுந்த இளைஞர் குழு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதில் 2 பேர் தலையிலும் முகத்திலும் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர் மீதும் வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட போது ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தப்பிச் சென்றவர்களை தேடி கைது செய்யும் வகையில் காவல்துறையினர் நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். வீதியால் சென்ற பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக வாள்வெட்டு குழுவினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாக பொதுமக்கள் தெரிவித்தனர். குறித்த மதுபான சாலையில் இதற்கு முன்னரும் தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலக பகுதியின் ஐயா நகர் பிரதேசத்தில் நேற்றிரவு 8 மணியளவில் ஊருக்குள் புகுந்த காட்டு யானை அட்டகாசம் புரிந்துள்ளது. இதனையடுத்து குறித்த காட்டு யானையை அந்த பகுதி இளைஞர்கள் இணைந்து துரத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த பகுதியில் பாதுகாப்பற்ற யானை வேலையின்மை காரணமாக ஊருக்குள் காட்டு யானை புகுந்து அட்டகாசம் புரிவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
டேய் இவங்க தான் நான் கொண்டு வரேன் அங்கிருந்து. ஊருக்கு நிக்க இல்லை இது.
அங்கால அந்த ஆக்களுக்கு வளவுக்குள்ள நின்று சாக்கிண்டாக்கே அப்படியே இதுக்கெல்லாம் வரும், ஊருக்கெல்லாம் வரும்.
ஊருக்கு இது
அது வெளியால போவதே இல்லை.
ஊருக்கு கொண்டு வராங்கடா.
செட்டி படம் முடிஞ்சு
எங்கப்பா நேற்று சம்மாந்துறையில் தெரிஞ்சு
பூமி தெரியும் இந்த யானை
கடற்கரைக்கு போகுது.
போட்டிலுக்க போகுது மச்சான், போட்டிலுக்க போகுது யானை.
டேய் கொண்டு நான் கொண்டு வரான் அங்கிருந்து.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று 75வது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் அவருக்கு உலக நாடுகளின் தலைவர்கள், இந்திய அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிரதமர் மோடி என்றும் நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது அரசு பயணம் மேற்கொண்டு பிரித்தானியா சென்றுள்ளார். இதன்போது வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மற்றும் சர்வதேச அரசியல் ஆகியன தொடர்பில் பேச்சுக்கள் இடம்பெறவுள்ளன.
அமெரிக்காவிலிருந்து பிரித்தானியாவுக்கு புறப்படுவதற்கு முன்னர் கருத்து வெளியிட்ட டொனால்டு ட்ரம்ப், இந்த பயணம் ஒரு மரியாதைக்குரிய பயணம் என்றும் பிரித்தானியாவுடனான தனது உறவு மிகவும் நன்றாக உள்ளது என்றும் கூறினார். பிரித்தானிய அரசாங்கம் வர்த்தக ஒப்பந்தத்தை சிறிது மேம்படுத்த முடியுமா என்று பார்க்க விரும்புகிறார்கள் என்றும் தான் அவர்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த வருகையின் முக்கிய நோக்கம் தனது நண்பர் மன்னர் சார்ல்ஸை பார்ப்பது என்று கூறினார். அவர் நாட்டை மிகவும் சிறப்பாக பிரதிநிதித்துவப்படுத்துவதுடன் நேர்த்தியான மனிதர் என்றும் தெரிவித்தார். ஸ்டான்ஸ்டட் விமான நிலையத்தில் தரையிறங்கிய அமெரிக்க ஜனாதிபதியை பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் எவட் கூப்பர் உட்பட அதிகாரிகள் வரவேற்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிறைச்சாலை பேருந்து மீது கிளைமோர் தாக்குதல் நடத்த திட்டம், வெளியான அதிர்ச்சி தகவல். பாதாள உலக கும்பல்களின் கைதினால் கலக்கமடைந்துள்ள அரசியல்வாதிகள், மஹிந்த ஜெயசிங்க தகவல். ராஜபக்சேக்களின் அரசியல் செல்லாது, இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியின் காற்று வீசுவதாக சமந்த தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் இல்லங்கள் குறித்து வெளியான தகவல், அரசு எடுத்துள்ள நடவடிக்கை. நெடுந்தீவில் வாழ்வெட்டு, காவல்துறையினர் மீதும் தாக்குதல். பிரித்தானியா சென்ற ட்ரம்ப் விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.